இது வாழைத்தண்டு மாதிரி இல்ல, வளவளன்னு இருக்கு. இந்த வாழைத்தண்டை சூப்பு வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்? மணி, சூரியனுடைய முதல் கதிர்கள் உங்க மேனியில படுறதுக்கு முன்னாடியே நீங்க குளிக்க ஆரம்பிச்சிடணும். வேதம், ஆயுர்வேதம். அம்மணின்னு நான் உங்களை கூப்பிடுறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் உங்களை வேற எப்படி கூப்பிடுறது? ஓ, இவ்வளவு அழகான பூமாலை எடுத்து குரங்கு கையில புடிச்சு கொடுத்துட்டானுங்களே.
ம், எல்லாம் என் தலை விதி.
விதி இல்ல, எல்லாம் சதி. கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் நான் இருக்கேன்.
ம்.
அம்மணிக்கு இனிமே நான் ஒரு புதிய உலகத்தை காட்ட போறேன் பாருங்க.
காட்டுவ காட்டுவ, விட்டா உங்க ஆயா வெத்தலை பொட்டிய காட்டுவ. ஏண்டா சுலாப்புலாக்கி உன் சங்க அறுத்துருவண்டா. நீ பந்து விளையாட என் கிரவுண்ட் தானே கிடைச்சது உனக்கு.
என்ன வை பிடி வாத்தியார் மாதிரி பேசுறீரு?
டேய், நானே ஆட முடியாம அலுத்து போயிருக்கிறேன், நீ எப்படி ஆடலாம்? உன்ன மாதிரி நாதாரிய வீட்டுக்குள்ள விட்டதே தப்பு. வெளியில எங்கேயாவது பார்த்த பிரிச்சு மேய்ஞ்சிருவேன். போடா, வெளியே போடா. நானே சிட்டுக்குருவிலே நினைச்ச உனக்கு சிந்து பைரவி பாடிடுவேன். என்னடா நினைச்ச நீ?
நிலாவோட டிராபிக் அங்கிளுக்கு தெரியாத வேலையே இல்ல போல இருக்கு.
அங்கிள் சூப்பரா பாடுவாரு, அப்படிதானே அங்கிள்?
ம்.
ஒரு பாட்டை தட்டி விடு அரவிந்தா.
பாடுங்க uncle.
Ready? One two three four.
ஓ, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிச்சேன்னு சொன்ன மாதிரி டீ கடையில இருந்து பெட்ரூம் வரைக்கும் வந்துட்டாடி மாப்ள. கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் போகாத உனக்கு யார் இங்க அடைக்கலம் கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியும். அன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீ எங்க அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு வேலை கட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட சொன்னலடா, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாதுன்னு. நீ யாரா? எங்க அப்பா நாராயணுக்கு பிறந்தவனாடா?
ஏய், என்ன அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு?
போயா ஆடா என் பங்காளி மவனே, உனக்கு கொடுக்குற லாஸ்ட் சான்ஸ் தான்டா. இனிமே நீ என் கண்ணுலயே படக்கூடாது. போட வெளியே.
இந்த வீட்டுக்கு யார் வரணும் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ண வேண்டியது நான். நான் அன்னைக்கு உன் வீட்டுக்கு வரும்போது என்ன யாருன்னு கேட்ட வந்தானே நீ. இப்ப ஏன் விஷயத்துல தலையிடுறதுக்கு உனக்கு என்ன யோகிதை இருக்குன்னு சொல்லு.
பேசுவாடி பேசுவ. கண்ட கண்டவனையும் பெட்ரூம் வரைக்கும் கூட்டிட்டு வந்துட்டு திரும்பவும் எங்க அப்பா மனத்தை கப்பல் ஏத்துற.
என்ன பரதா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற?
வேற எப்படா பேசுறது? நீ ஒரு மாமாக்காரன் தானடா. அன்னைக்கு எங்க வீட்டுக்கு நீ எங்க அப்பன் பேரை சொல்லிக்கிட்டு வேலை கட்டு வரும்போதே நான் உங்ககிட்ட சொன்னலடா, உன்னை இந்த ஏரியாலே பார்க்க கூடாதுன்னு.
அரவிந்தனை பத்தி எனக்கு தெரியணும். உங்க சொந்தக்காரன் தானே சொன்னீங்க?
மேடம், அது வந்து
அவர் யாருங்கிறது இப்ப எனக்கு தெரியணும்.
தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்னு வந்தப்ப என் ரூம்ல தங்க வச்சது இந்த செட்டப் தான். அவ்வளவுதான் எனக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது.
செட்டப்போட சொந்தக்காரர் தானே, அவரே சொல்லட்டும்.
சத்தியமா சொல்றேன், எனக்கு அரவிந்தனை பத்தி ஒன்னும் தெரியாது. வரிக்கு சொன்ன மாதிரி எனக்கும் பார்ல வச்சுதான் பழக்கம். ஒரு வேலை விஷயமா இங்க வந்தான்னு சொன்னா பார்க்க நல்லவனா தெரிஞ்சான், என் கூட சேர்த்துக்கிட்டேன், அவ்வளவுதான். அது என்ன நிர்மலா இப்ப வந்து கேக்குற?
எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்தவன் யாருன்னே தெரியாத ஒரு ஆளு எனக்காகவும் என் குடும்பத்துக்காகவும் இவ்வளவு கஷ்டப்படுறாருன்னா அது ஏன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஆ, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? கம்பெனி திரும்ப திறந்ததுக்கும் பால் வியாபாரம் சூடு பிடிச்சதுக்கும் என்ன பாராட்டிங்கல்ல. உண்மையை சொல்ல போனா கொடுத்த பணம் உங்களுதா இருந்தாலும் அதை செயல்படுத்தின புத்தியும் சக்தியும் அரவிந்தன் தானே.
பணமா?
தேவர் மனசு மாறினது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.
ஓஹோ, இதுல அப்படி ஒரு விஷயம் இருக்கா?
தேவர் மனசு மாறினது மட்டும் இல்ல, கம்பெனியோட பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் பால் மார்க்கெட் சூடு பிடிக்கிறதுக்கும் தேவையான பணத்தை நீங்க கொடுத்ததா சொல்லித்தானே அரவிந்தன் கொடுத்தா, அதை நான் செலவு பண்ணேன்.